Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அம்பாளுடைய திருட்டு நேற்றைய தொடர்ச்சி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சங்கே சந்தேகப்படுகிறேன் என்றால் அதற்கு காரணம் சொல்ல வேண்டுமல்லவா? போதுமான முகாந்தரம் இல்லாமல் சந்தேகப்பட்டு விடலாமா? அதுவும் சாக்ஷாத் பராசக்தியை பற்றி திருடி என்று நிறைய காரணமும் சொல்லி இருக்கிறார். முழு ஸ்வரூபமும் சிவப்பு, வக்ஷத்தின் அமைப்பு இரண்டு பக்கமும் ஸ்திரீயுடையதாக இருக்கிறது என்று காரணம் காட்டியதை பார்த்தோம். ஆனால் அது மாத்திரம் எப்படி போதும்? சிவனை திருடினாள் என்றால் அவன் சமாச்சாரமாக ஏதாவது இவளிடத்தில் இருந்தால்தானே அப்படி சந்தேகப்படுவது நியாயம். திருட்டு போன பண்டத்தில் கொஞ்சமாவது ஒருத்தனிடம் இருந்தால்தானே அவனை சார்ஜ் ஷீட் பண்ணலாம். அம்பாளே முழு ஸ்வரூபமாய் இருக்கிறார் என்றால் ஒருவேளை அவளுடையதான இடது பக்கமே எப்படியோ வலது பக்கமும் விருத்தியாகி முழு ஸ்திரீ ரூபமாய் ஆகியும் இருக்கலாம். அப்படியே வலது பக்க சுவாமியின் சரீரமும் இன்னொரு பக்கம் வளர்ந்து முழு புருஷ சரீரமாய் இருக்கலாம். ஆச்சாரியால் தரிசனம் பண்ண போன சமயம் அந்த சுவாமி எங்கேயாவது வெளியிலே போயிருக்கலாம், இவள் மாத்திரம் இருந்திருக்கலாம். ஆகையினாலே சுவாமி சமாச்சாரமான திருட்டு சொத்து ஏதாவது இவளிடம் இருந்தாலொழிய இவளை குற்றம் சொல்லக்கூடாதுதானே. அந்த நியாயம் ஆச்சாரியாளுக்கு தெரியாததில்லை. சிவ சரீரத்தைச் சேர்ந்த இரண்டு அம்சங்களை அம்பாளிடம் பிரத்யக்ஷமாக பார்த்துவிட்டுத்தான் அவர் சந்தேகப்பட்டிருக்கிறார். என்ன இரண்டு? ஒன்று திரிநயனம், இரண்டு குடில சசி சூடால மகுடம். திரிநயனம் என்றால் தெரிந்திருக்கும். முக்கண் குடில சசி சூடால மகுடம் என்றால் சந்திர பிறையுடன் கூடிய மகுடம். முக்கண்ணன் சந்திரமௌலீஸ்வரன் சுவாமிதானே, அந்த இரண்டும் அவனுக்குரியவைதானே. திரியம்பகன் என்று வேதமே அவனுக்கு பேர் சொல்லி இருப்பதற்கு முக்கண்ணன் என்றுதான் அர்த்தம். ருத்ராபிஷேகத்தில் சொல்லும் தியான ஸ்லோகத்தில் ஜோதி ஸ்பாடிக லிங்க மௌலி விலசத் பூர்ணேந்து என்று வருவது அவன் சிரசில் சந்திரன் இருப்பதை தெரிவிக்கிறது. இங்கே சொல்வது ஸ்படிக லிங்காகாரமான ஸ்வரூபம். அப்படி இருக்கும்போது லிங்கத்தின் உச்சியில் பூர்ண சந்திரனே இருக்கிறான்.
பூர்ணேந்து என்று அதையே ஸ்லோகம் சொல்கிறது. அதே சுவாமிக்கு முகம், கண், காது என்ற அவயவங்களோடு உள்ள ரூபத்திலேயோ உச்சியில் பூர்ண சந்திரனாக இல்லாமல் பிறையாக இருக்கும். ஆக முக்கண்ணும் சந்திரக்கலையும் சுவாமியைச் சேர்ந்தவை. ஆனால் ஆச்சாரியால் தரிசனம் பண்ணிய போது அம்பாளிடமே இந்த இரண்டையும் அவர் பார்த்து விட்டார். இது சர்வ நிச்சயமாக சுவாமியை அபேஸ் அடித்தது தானே. இதை வைத்தே சார்ஜ் சீட் கூட கொடுக்கலாமாயினும் சந்தேகம் என்று லைட்டாக சொல்லியே திருடிதான் என்று நாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிற அளவுக்கு உறுதி பண்ணிவிடுகிறார். இவர் போனபோது அவள் சௌந்தரிய லகரிக்கு தேவதையான காமேஸ்வரியாகவே இருந்தாள். காமேஸ்வரிக்கு லலாட நேத்திரம், நெற்றிக்கண் உண்டு. அதாவது அவளுக்கு மொத்தம் மூன்று நேத்திரங்கள். லலிதா சகஸ்ரநாம ஆரம்பத்தில் சொல்லும் சிந்தூராருண விக்கிரகாம் ஸ்லோகத்தில் வரும் சிந்தூர அருண விக்கிரகந்தான் இங்கே சொல்லும் சகலம் அருணாபம் என்ற முழு சிவப்பு ரூபம். சிந்தூராருண விக்கிரகாம் திரிநயனாம் என்று அங்கே வருவதையே இங்கே சகல மருணாபம் திரிநயனம் என்று கொடுத்திருக்கிறார். அதாவது காமேஸ்வரிக்கு உரியதாகவே அங்கே சொன்ன சிவப்பு ரூபம். முக்கண் இரண்டையும் இங்கே ஆச்சாரியாலும் சொன்னாலும் முன்னது மட்டும் அவளுக்கு சொந்தமாகச் சேர்ந்தது என்றும் பின்னது பதியிடமிருந்து தஸ்கரம் பண்ணினது என்றும் வைத்து வேடிக்கை செய்திருக்கிறார். அதற்கப்புறம் அந்த தியான ஸ்லோகத்திலே தாராநயக சேகராம் ஸ்மிதத் முகீம் ஆபீன வக்ஷோருகாம் என்று வருகிறது. தாராநாயக சேகரா என்றால் சந்திரசேகரி என்றே அர்த்தம். சாக்ஷாத் அம்பாளுக்கே முக்கண்ணை போலவே இதுவும் உரியதானதால் தான் தியான ஸ்லோகத்தில் இப்படி லட்சணம் கொடுத்திருக்கிறது. அந்த தாராநாயக சேகராமையே தம்முடைய ஸ்லோக முடிவில் ஆச்சாரியால் குடில சசி சூடால மகுடம் என்று போட்டிருந்தாலும் இங்கே அதையும் திருடி சேர்த்து கொண்டதாக பட்டம் கொடுத்து விடுகிறார். அல்லது ஜாக்கிரதையாக அப்படி சந்தேகிக்கிறார். ஆபீன வக்ஷோருகாம் என்று அங்கே ஸ்திரீ சரீரமாக சொன்னதையே இங்கே குசாப்பியாம் ஆனம்ரம் என்று சொல்லி இது அம்பாளுக்கே உரித்தானதுதான் என்று வைத்து விடுகிறார். ஆக அம்பாளைச் சேர்ந்ததாகவே அங்கே சிவப்பு ரூபம், முக்கண், சிரசில் சந்திரகலை, ஸ்திரீ சரீரம் என்று இங்கே நாலு சொல்லியிருப்பதில் நாளையுமே ஆச்சாரியாலும் இங்கே சொன்னாலும் இரண்டு தான் அவளைச் சேர்ந்தது, இரண்டு பதியிடமிருந்து அபகரித்தது என்று திருட்டுச் சொத்தாக சாட்சியம் காட்டி நிந்தாஸ்துதி செய்திருக்கிறார். அவள் பாதிக்கு மேலேயும் பதி சரீரத்தை அபகரித்து விட்டாள் என்று குற்ற பத்திரிகை எடுக்கிற ஆச்சாரியால்தான் அவளுக்கு உடமையான நாளில் பாதியை அவளிடமிருந்து அபகரித்திருக்கிறார். தேஜோவதி திரிநயனா என்று சகசரநாமத்திற்குள்ளேயே அம்பாளுக்கு பேர் சொல்லி இருக்கிறது. சாரு சந்திரகலாதரா என்பதாகவும் அவளை சந்திரசேகரியாக வர்ணித்து ஒரு நாமா வருகிறது. சியாமலா தண்டகத்தில் ஸ்ரீ வித்யாதி தேவதையாக அம்பாளை சொல்லும் ஸ்லோகத்திலும் சதுர்புஜே சந்திர கலாவதம்சே என்று வருகிறது. சந்திரகலையை சிரோபூசணமாக கொண்டவள் என்று அர்த்தம். அதாவது அம்பாளுக்கே சந்திரகலை திரிநேத்திரம் உண்டுதான். சாஸ்திரம் அப்படித்தான் வர்ணித்திருக்கிறது. பழைய கால சித்திரங்களில் கூட அப்படி போட்டு பார்த்திருக்கிறேன். ஆனாலும் சர்வஞரான ஆச்சாரியார் சர்வஞத்துவம் கிடக்கட்டும், அம்மாவை ஸ்தோத்திரம் செய்கிறோம், சுவாதீனம் எடுத்துக்கொள்ளாமல் அந்த சுவாதீனத்தில் நிந்தா ஸ்துதி செய்யாமல் என்ன அம்மா ஸ்தோத்திரம் என்றுதான் இந்த விஷயம் தமக்கு தெரியாத மாதிரி இந்த இரண்டும் அப்பாவையே சேர்ந்தது. அவரிடமிருந்தே இவள் திருடியிருக்க வேண்டும் என்று தாம் சந்தேகப்படுவதாக பாடிவிட்டார். லோகத்து பொதுஜனங்கள் முக்கண் சந்திரகலை என்றால் சிவனுடையது என்றுதானே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சர்வஞரான தாமும் அந்த கோஷ்டியோடு சேர்ந்தது போல இப்படி பாடியிருக்கிறார். சுவாமியின் சரீரத்தை திருடியவள் திருட்டுச் சொத்தை ஒளித்து வைக்கிற ரீதியில் அதை ஒழிக்க பார்த்திருக்கிறாள். எங்கே ஒழிப்பது? தனக்குள்ளேதான், தனக்குள்ளேயேதான் ஒளித்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்திருக்கிறாள். சிவத்துக்குள்ளே சக்தி என்கிற மாதிரி சக்திக்குள்ளேயும் சிவந்தான். அப்படி ஆக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாதியை அவள் முழுங்கியே விட்டதுதான் அர்த்தநாரீஸ்வர அவசரம். கோபாலகிருஷ்ண பாரதி கூட பார்வதி என்றொரு சீமாட்டி அதில் பாதியை தின்றதுண்டு என்றே பாடிவிட்டிருக்கிறார்.
யானாகிய என்னை விழுங்கி என்று அருணகிரிநாதர் வாக்கும் இருக்கிறது. யாரை விட பிரியம் செய்கிறவர்கள் இல்லையோ அப்படிப்பட்ட அம்மாமார்களே குழந்தையை கடிச்சு தின்னடனும் போல் இருக்கு என்று கொஞ்சுகிறார்கள். அன்பு வேகத்தில் திருட்டு மட்டுமில்லாமல் மர்டர் கேஸ் வரை போய்விடுகிறது. ஆச்சாரியால் திருட்டு கேஸாக சொன்னதை அதை கூட டவுட்ஃபுல்லாக சங்கே போட்டு சொன்னதை நான் மர்டர் கேஸாகவே கொண்டு வந்து விட்டேன். அவரே சிவானந்த லகரியில் சொல்லியிருக்கும் ஒரு மர்டர் கேஸின் ஞாபகத்தில் அதன் அடிப்படையில்தான் இப்படி பண்ணுகிறேன். அதென்ன மர்டர் என்றால் ஒரு மர்டர் இல்லை, அநேக மர்டர்கள். அத்தனையும் சம்ஹாரமூர்த்தியான சிவன் பண்ணின மர்டர்கள். ஆணையை வதம் பண்ணி மேலே போர்த்தி கொண்டு கஜ சம்ஹார மூர்த்தியானது ஒன்று, கரீந்திர பங்க என்று அதை சொல்லியிருக்கிறார். புலித்தோலை உரித்து இடுப்பிலே கட்டிக்கொண்டது இன்னொன்று, கண சார்தூல விகண்டன என்கிறார். இன்னும் கிராத ரூபத்தில் வந்தபோது காட்டுப்பன்றியை சம்ஹார காலத்தில் அத்தனை ஜந்துக்களையும் வதைக்கிறார். அஸ்த ஜந்து என்று அதை ஜெனரலாக சொல்கிறார். உத்தரியமாக யானை தோளும் இடுப்பு வஸ்திரமாக புலித்தோளும் இதெல்லாம் போதாதென்று கையிலே ஒரு மானையும் வைத்து கொண்டிருக்கிற சுவாமியை பார்த்தவுடன் ஆச்சாரியாளுக்கு ஒரு சிங்கம்தான் க்ளோஸ் பண்ணின ஆணை புலித்தோள்களை போட்டுக்கொண்டு அப்புறம் தின்னலாம் என்று ஒரு மானை பிடித்து கொண்டு போகிற மாதிரி தோன்றிவிட்டது. சிங்கம் குகையில் வசிக்கிறது போலவே சுவாமியும் ஹிருதய குகையிலே வசிக்கிறார். இரண்டு பேருக்கும் பஞ்சமுக பேரும் உண்டு. பரந்து விரிந்த முகத்தை கொண்டதால் சிங்கத்திற்கு பஞ்சமுகம் என்று பெயர். ஐந்து முகம் படைத்தவரானதால் சுவாமிக்கும் அப்படி பெயர். சிங்கத்துக்கும் சுவாமிக்கும் ஸ்லேடை வைத்து இப்படி ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். அங்கே ஆணை புலிகளை தின்று தீர்த்துவிட்டு அவற்றுக்கு வெளி அடையாளமாக அந்த சர்மங்களை மாத்திரம் தன்னிடம் சுவாமி சிங்கம் வைத்து கொண்டிருக்கிறதாக வர்ணித்திருக்கிறார்களோ, அதுதான் இங்கே எனக்கு ஞாபகம் வந்து அதே மாதிரி அந்த சுவாமியையே அம்பாள் முழுங்கிவிட்டு அதற்கு அடையாளமாக லலாட நேத்திரத்தையும் சந்திரகலையையும் வெளியிலே காட்டுகிறாள் என்று சொல்ல தோன்றிற்று. சர்மத்தை வர்க்கு வர்க்கென்று தின்ன வேண்டாம் என்று சிங்கம் விட்டிருக்கும். இங்கே அம்பாள் சுவாமி விஷயத்தில் நாம் எப்படி வைத்து கொள்ளலாம் என்றால், அந்த சரீரம் முழுக்க இவள் சரீரத்திற்குள் போன பிற்பாடு யாருக்கும் இல்லாமல் அதிகப்படியாக அவருக்குள்ள லலாட நேத்திரம் மட்டும் பிதுங்கிக் கொண்டு வெளியிலே வந்துவிட்டது.
சரீராவயங்களோடு சேராமல் சிரசில் தனியாயிருந்த சந்திரகலையும் அப்படியே தனிப்பட வெளிப்பட்டு விட்டது என்று வைத்து கொள்ளலாம். வாஸ்தவத்தில் மர்டரும் இல்லை, திருட்டும் இல்லை. அந்த மகா மிருத்யஞ்சனை இவளுடைய தாடங்க மகிமை மகா பிரளயத்திலும் அழியாதவனாக ஆக்குகிறது என்கிறபோது அந்த நித்திய ஜீவியை எப்படி மர்டர் பண்ணுவது? திருட்டும் வாஸ்தவத்தில் அவர்தான் இவள் விஷயத்தில் பண்ணியிருக்கிறார் என்று கவிகள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அது என்ன சமாச்சாரம் என்றால், வாஸ்தவத்தில் அவளுடைய பிரபாவத்தினால் நடந்த ஒன்றரை விஷயங்களில் அவளுக்கு உரியதான கீர்த்தியை அவரே தமக்கென்று திருடி கொண்டு விட்டார். அதென்ன ஒன்றரை விஷயம் என்றால், ஏற்கனவே சொன்ன காம தகன கால சம்ஹாரங்களை பற்றிய விஷயம்தான். அர்த்தநாரீஸ்வர ரூபத்தில் இரண்டு பேருக்கும் பொதுவாக உள்ள லலாட நேத்திரமே காமதகனம் பண்ணியதால் அதற்கான கீர்த்தியில் பாதி அம்பாளுக்கு சேர வேண்டும். ஆனால் காமதகனமூர்த்தி என்று அவரே முழு கீர்த்தியையும் தஸ்கரம் பண்ணி கொண்டிருக்கிறார். கால சம்ஹாரமோ முழுக்கவே அவளுடையதான இடது பாதத்தால் நடந்ததால் அதற்கான கீர்த்தி பூராவுமே அவளுக்குரியதுதான். ஆனால் இதையும் முழுக்க அவரே தஸ்கரம் பண்ணிக்கொண்டு கால சம்ஹாரமூர்த்தி என்று டைட்டில் போட்டு கொண்டிருக்கிறார். அட்ட வீரட்டானாம் அஷ்ட வீரஸ்தானம் என்று தாம் செய்த எட்டு வீர பராக்கிரம லீலைக்காக அவர் எட்டு சேத்திரங்களில் இருப்பதில் திருக்குறுக்கையில் காமதகன மூர்த்தியாகவும் திருக்கடவூரில் காலசம்ஹார மூர்த்தியாகவும் அமர்க்களப்படுத்தி கொண்டிருக்கிறார். அம்பாள்தான் திருட்டு கொடுத்தவள். அவள் விஷயத்திலேயே அவளுடைய பதி தஸ்காராணம் பதியாய் இருந்திருக்கிறார். ஆனாலும் அவருக்கே தன்னுடைய சரீரம் ஆத்மா எல்லாவற்றையும் அர்ப்பணம் பண்ணிய மகா பதிவிரதையாக இருப்பவள் அவள். அவளைத்தான் கவிக்கண்ணில் பார்த்து காவியரசம் இலக்கிய சுவை என்கிறார்களே, அது பெருகும்படியாக பதியின் சரீரத்தை பூர்ணமாக திருடியதாக ஆச்சாரியால் பாடிவிட்டார். சுவாமியையும் பிரேமையினாலே தனக்குள்ளேயே அடக்கி கொண்டு விட்டாள் என்பதுதான் தாத்பரியம். இவளுக்குள்ளேயே அவரும் அடங்கிவிட்டதால் தான் காமாட்சி மாதிரி அவளை மட்டும் முழு ரூபத்தில் பார்க்கிற போதும் நமக்கு குறையே இருக்கவில்லை. மாதா பிதா என்று வழிபடுவதில் ஒரு ஆனந்தம் என்றால், இப்படி மாதாவிலேயே பிதாவும் என்று பார்க்கும்போது இதுவும் ஒரு ஆனந்தமாகத்தான் இருக்கிறது. தாயுமானவர் என்று அவரை வைத்து சந்தோஷப்படுவதைப் போலவே தந்தையுமானவள் என்று அவளை வைத்து சந்தோஷிப்பதாக இருக்கிறது.
பிரம்மம் பிரம்மசக்தி என்ற இரண்டு இரண்டு ரூபத்தில்தான் இருக்க வேண்டும் என்றில்லாமல் அம்பாளே சிவசக்தியாக ஐக்கிய ரூபிணியாக உள்ள அத்வைதம்தான் முடிவாக ஸ்லோகத்தின் உட்பொருள். ஸ்வரூபம் ஒரே சிவப்பு ஜோதிஷாக இருக்கிறது. சரி, அம்பாள் அம்பாள் மாத்திரம் என்று நினைத்து அந்த சிவப்பிலே அவயங்களாக பிரித்து பார்த்தால் நெற்றிக்கண் தெரிகிறது, சந்திரக்கலை தெரிகிறது. திரையம்பகனை நமக்கு ஸ்ரீ சங்கர மடங்களுக்கு சுவாமியான சந்திரமௌலீஸ்வரனை அந்த இரண்டும் ஞாபகப்படுத்துகின்றன. அவர் தெரிகிறாரா என்று பார்த்தால் இல்லை. இந்த இரண்டை தவிர அவர் சரீரத்தில் எதுவும் தெரியவில்லை. இப்படிப்பட்ட அனுபவ நிலையிலே பார்த்துத்தான் ஆச்சாரியால் ஓஹோ, பாதி சரீரமே உன்னுடையது என்று பூர்வத்தில் ஆக்கிக் கொண்டவள் போக போக அதுவும் போதவில்லை என்று மீதியையும் அபகரித்து விட்டாயா என்று கேட்டிருக்கிறார். சிவாமிர்தத்தை பங்கு போட முடியாது, பூராவாகவே புஜித்து விட வேண்டும். அதுதான் அம்பாள் பண்ணியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.